எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை 14/8/2025, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள், தேய்பிறை சஷ்டி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. யோகம் சூல நாமயோகம் மாலை 4:05 வரை, பின்பு கண்ட நாமயோகம். இன்றைய கரணம் கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் 11:38 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். தேய்பிறை சஷ்டியில் என்ன செய்யலாம்? அதாவது சஷ்டி வழிபாடு ஏற்கனவே சொல்லிட்டோம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். தேய்பிறை அஷ்டி முடிஞ்சு புதியதோர் திருமணம் செய்தவர்கள் அல்லது நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பு. சஷ்டினா காலையிலிருந்து ராத்திரி வரை சாப்பிடாம இருக்கணுமா? இல்லை, நீங்க உணவு உண்ணலாம், புரியுதுங்களா? ஒரு முருகருக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு சாப்பிடணும். வீட்டில் இருக்கிற முருகருக்கும் சரி, கோயிலுக்கு போய் முருகருக்கு பண்ணாலும் சரி, யார்கிட்ட பண்ணாலும் இந்த சஷ்டி வழிபாடு மேற்கொள்ளும் போது ஜெயிக்க முடியும். அதே மாதிரி கடன் தொந்தரவுகள் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த தேய்பிறை சஷ்டி வழிபாடை மேற்கொண்டா மிகுந்த ஒரு சிறப்புகள் கிடைக்கும். நாளைக்கு சுதந்திர தினம், அதனால இன்றே தயாராகவும் சுதந்திர காற்றை சுவாசிப்போம். ராசி பலன்கள் போவோமா?
மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதீதமான எச்சரிக்கை உணர்வு தரக்கூடிய வகையில் நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கிறது. கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ஏன்னா நீங்க நினைக்கிறது வேற, அங்க நடக்கிறது வேறையா இருக்கும். இந்த சந்திரன் 12ஆம் இடத்தில், அதாவது 4 கூடிய கிரகம் விரயத்தில் வருகின்ற லாபம் சுகபோகங்கள் அத்தனையும் அங்கு சனியுடன் சேர்ந்து பயணிப்பதால் உங்கள் மனது நிம்மதியற்ற தன்மையை உண்டாக்கி கொடுக்கும். வேற ஒன்றும் இல்லை. அதனால இதெல்லாம் வரும், இதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டா நீ சிறப்பு. அதுதான் இந்த ராசி பலனோட தன்மை. அதனால்தான் அதே உங்களுக்கு நேரடியாக சொல்லப்படுகிறது. சற்று கவனம் எச்சரிக்கையும் இருந்தால் வெற்றி பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். என்ன ஒண்ணு, நிறைய விஷயங்கள்ல வெற்றி பெற்றுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறீங்க. வெற்றி உங்க கையிலே இருந்துகிட்டு இருக்குது. அந்த வெற்றியை தவற விடக்கூடாது. அதுக்கு எத்தனை பேர் முன்னாடி வந்து நின்னாலும் அவங்களை தாண்டி ஜெயிக்கின்ற அமைப்பு உங்களிடம் உள்ளது. இன்று பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும் தான். இருந்தாலுமே கிரகத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா 12ல கிரகங்கள் இல்லை, 11ல இல்லை, ஆனா 10ல இருக்கு, தொழில் இருக்கு இல்லைங்களா? தனஸ்தானாதிபதி தொழில உட்காந்துருக்கு, ஆனா சனியின் பிடியில் இருக்கு. தொழில் சில மந்தப்போக்குகள் காணப்படும். உங்களுடைய உழைப்பு சிறிது தாமதப்பட்டு வெற்றி பெறுவது போல இருக்கும். காலையில வரை நல்லா இருக்குங்க, மதியானத்துக்கு அப்புறம் நல்லா இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா இன்று ஒரு உயர்வான நாள் தான். இதை மட்டும் மாத்திக்கணும், இந்த மைண்ட் செட்டு. இந்த உழைப்புங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. நீங்கள் உழைப்பை நோக்கி பயணப்பட்டால் அனைத்தும் சிறப்பு உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் சொல்ல முடியல. ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. சந்திராசிரமம் விலகினாலுமே பாவகங்கள் பாதிக்கப்படுது இல்லைங்களா? அதுவே ரொம்ப ஒரு பெரிய ஃபால்ட்டு தான். தொழில் அமைப்பும் அடுத்து பார்த்தீங்கன்னா தனஸ்தானம், வாக்கும் தொழிலுமே கெட்டு போச்சு. அதனால இன்று சற்று கவனமுடன் இருந்தால் ஏமாற்றத்தை தவிர்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். இந்த புகழ் போதைக்கு அலைகின்றவர்கள் அல்லது புகழ் போதைக்கு விருப்பப்படுபவர்கள் பார்த்தீங்கன்னா சிம்மமும் ஒண்ணுதான். இன்னைக்கு நீங்க புகழுக்கு மயங்காம இருந்தீங்கன்னா ஜெயிச்சிட்டீங்க. புகழுக்கு மயங்கினீங்கன்னா அந்த பொருள் இழப்புன்னு அர்த்தம். மயங்கி ஏமாறக்கூடிய அமைப்பு இருக்குது. சற்று கவனம், எச்சரிக்கை, நிதானம் தேவை.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். 7ல் சந்திரன் சனி, ரொம்ப ஒரு வாய்ப்புகள், விரயங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. 8ம் 12ம் பாதிப்பு இருந்த போதிலும் நிம்மதி பெருமூச்சு விட்டு நல்பெரும் காரியங்களை செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. வெற்றி பெறுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையிலும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நிறைய உதவிகள் கிடைக்கும், மனமகிழ்ச்சிகள் கிடைக்கும், நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். இந்த நாளை எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஈடேறும். செய்த எண்ணங்கள் வெற்றி பெறும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோட நடக்கும். ஐயோ இங்கே போகணும் அங்கே போகணுன்ற மாதிரி ஒரு ஒரு ஓட்டமும் நடையுமாகத்தான் இந்த பணிகள் நடைபெற காத்திருக்கிறது. உடல் நலையில் கவனம் கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் சற்று வேலையில் பழுவினால் உடல் சோர்வு மனசோர்வு அடைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மற்றும் தனுசு ராசியில் படிக்கின்ற குழந்தைகள் மனச்சோர்வு இல்லாமல் இருப்பதற்கு கரெக்டான உணவு எடுத்துங்க. ஒன்றும் உணவில் சிக்கல் இல்லாமல் பார்த்துங்க. காலை மாலை 3 வேளை உணவும் சரியான விகிதத்தில் குழந்தைகளுக்கு தரும்போது, அதுவும் தனுசு ராசி குழந்தைங்களுக்கு தரும்போது ரொம்பவும் தெளிவாக இருப்பாங்க. அதனால அவங்களோட உணவு கட்டுப்பாடுகளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் போதுமானது, நன்றாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப பொறுமை நிதானம் தரக்கூடிய ஒரு நாள். நீங்க என்னதான் வேகமா ஓடினாலும் பிரேக் உண்டு. அதனால கவனம், எச்சரிக்கை. வண்டி வாகன பயணங்கள்ல முக்கியமா தலைக்கவசம் அற்ற பயணம் தலைவீதியை மாற்றிவிடும். கவனம் கவனம் கவனம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களுக்கு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஏற்றமும் மாற்றமும் எல்லா வளமும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. நீங்க செய்ய போகின்ற வேலைக்கு ஒரு வித்து, ஒரு அடிக்கல் இன்னைக்கு நாட்டக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் நம்ம சொல்லிக்கிட்டா கூட என்னன்னா இந்த வார்த்தையில கவனமா இருக்க மாட்டீங்க. ஒரு கடினமான சொற்களை சொல்லிடுவீங்க. வேலைக்கார உங்களோட வேலை உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கள் அல்லது சக பணியாளர்கள் அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி ஆகும்? உங்களுக்கு சில நஷ்டங்கள் தான் உண்டாகும். அதனால அவர்களை அனுசரித்து செல்வது மிகச் சிறப்பு. சனிச்சந்திரன் சேர்க்கை நல்ல ஒரு பலன்களையும் ஏற்றங்களையும் தர காத்திருக்கின்றது. சந்திரன் அடுத்து நாளைக்கு இரண்டாம் இடத்துக்கு போகும்போது இன்னும் சிறப்புகள்லாம் மீனத்துக்கு இருக்கு. இன்னைக்கு சற்று பொறுமை நிதானம் கையாள்வது மிக்க சிறப்பை தரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.